Welcome to freetime. இன்றைக்கி நம்ம வந்து என்னென்னா ஒரு மாமரத்து கிட்ட இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் பார்த்த உடனே இது மாமரம் விளங்கும். ஆனால் இது தங்க மரம் உண்டு. இதில் அருமை, அதாவது இதில் பெருமை தெரிஞ்சாங்க சொல்லுவாங்க தங்க மரம் உண்டு. ஏன் இதை தங்க மரம்னு சொல்கிறாங்க, இது அப்படி என்ன இருக்கு, இது என்னன்னு சொல்லி வாங்க விரிவாக பார்ப்போம். இது வந்து என்னென்னா உலகத்தில் வந்து எல்லா பாகத்துலேயும் வராது, ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்கு. ஒரு கிலோ வந்து 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. அது இதில் உண்மைத்தன்மை என்ன மாதிரி தெரியாது, இது நம்ம எல்லாம் வாய் வழியாக கேட்டது தான். இதற்கு வந்து இன்னொரு பேர் சொல்கிறாங்க, காஷ்மீர் அப்புள்னு சொல்லி. இது அடுத்தது வந்து இது வந்து பழம் சின்னதாக இருக்குது. சரியான அந்த உரிய கண்டிஷனில் உரிய மாதிரி வளர்ப்பு முறையில் சரியாக செஞ்சால் ஒரு பழம் வந்து எப்படி வந்து 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன வெயிட்டுக்கு வருதோ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் விலை கூடி குறையுது. இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்குரிய குவாலிட்டி. இது வந்து நான் சொன்ன தகவல்லாம் சரியா, இது உண்மைத்தன்மை என்ன மாதிரின்னு சொல்லி உங்களோட கருத்தை நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வேறு மரங்களை மாதிரி கொம்பு கொம்பாக காய்க்காது. 1 2 3 5 அதுக்குள்ளே தான் காய்க்கும். வேறு நீங்கள் வேறு மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கொப்புலேயே 20 30 அப்படின்னு இருக்கும். இது அப்படி இருக்காது. 1 இங்கே பாருங்க, இதில் 1 இருக்கு, இங்கே 1, இந்த இங்கே வந்து 2 தான் இருக்கு. இப்படி தான் இதுக்குரிய அறுவடை வரும். இதே மாதிரி பழத்தை நீங்கள் வேற எங்கேயும் பார்த்தீங்களா, இதே மாதிரி பழத்தை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா, என்ன மாதிரி டேஸ்ட்டில் இருந்தீங்க எப்படின்னு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அதோட இப்போ நான் இதுக்கு முன்னுக்கு சொன்னேன் இதில் பழத்தில் வேலை இது என்ன மாதிரின்னு சொன்னேன் தானே, அதில் உண்மைத்தன்மை என்ன மாதிரின்னு. இப்போ நான் இதெல்லாமே வாய் வழியாக கேட்டதை உங்களுக்கு சொல்லிக்கேன். நீங்கள் வந்து இதில் உண்மைத்தன்மை இது இப்படி இல்லை, இந்த பழத்துக்கு பெயர் என்ன, இதில் இந்த மரத்தில் என்ன வகையான மரம் அப்படின்னு சொல்லி எல்லா கருத்தையும் உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.